அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சு முருகன் அருளால தேய்பிறை சஷ்டியில அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ பதிவுல நேத்து ஒரு குறிப்பு சொல்லியிருப்பேன். அது வந்து என்னன்னு சில பேர் வந்து யூகிச்சு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு நான் ஸ்மைலி மட்டும் தான் கொடுத்திருப்பேன். ஸோ இன்னைக்கு உங்க எல்லாருக்கான பதிலையும் நான் கொடுக்க போறேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பதிவை பார்க்கும்போது நீங்க ஒரு motivation ஆ எடுத்துக்கோங்க. இவங்களால வாங்க முடியும் போது நம்மளாலே வாங்க முடியும் அப்படிங்கிற motivation ஓட நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமா இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க ஆசைப்படுற விஷயங்கள் நடக்கும். நான் வாங்கின பொருள் மட்டும் இல்ல, நீங்க எந்த பொருளை நீங்க விரும்புறீங்க, எந்த விஷயத்த நீங்க விரும்புறீங்க, எந்த ஒரு எமோஷனை நீங்க விரும்புறீங்களோ அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி மூலமா உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இப்படி ஒரு ஈர்ப்பு விதியை என் வீட்டுக்காரர் திரும்ப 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 பேசி அதை பார்த்து அதை நடைமுறைப்படுத்தினதுங்கிறது எத்தனை வருஷம் ஆச்சு அப்படிங்கறத நான் வந்து உங்ககிட்ட சொல்ல போறேன். நம்மள மாதிரி சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து ஒரு விஷயத்தை அடையணும். அது இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் நமக்கெல்லாம் இது அப்படி அடையணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்படணும். அது வந்து பிரபஞ்சத்துக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத நானும் என் வீட்டுக்கார மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த பொருளை வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சனால நம்ம ஜெயிச்சிட்டோங்கிறது இல்ல, பொருட்களை வாங்குறது வந்து நம்ம ஆசையை நிறைவேற்றிக்கிறோம் அவ்வளவுதானே தவிர இதை வச்சு ஒருத்தவங்க ஜெயிச்சுட்டாங்கிறது எதுவுமே கிடையாது. ஜெயிச்சது தோத்தது அது மாதிரிலாம் உலகத்துல எதுவுமே கிடையாது. நமக்கு எது நல்லதோ நமக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குதோ அது எல்லாமே நமக்கானது. நம்ம விட்டு போனது எல்லாமே நமக்கானது இல்லைன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். ஸோ வாங்க இப்ப நம்ம எந்த பொருள் நாங்க வாங்கணும், எந்த மாதிரி எப்படி நாங்க வாங்கணும், எந்த மாதிரி ப்ராசஸ் போச்சு, எப்படி நாங்களே வந்து எங்களை மோட்டிவேட் பண்ணி கொண்டு வந்தோம் இந்த பொருளை அடையறதுக்கு அப்படிங்கிற எல்லாமே இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
உங்களில் சில பேர் வந்து சொல்லியிருப்பீங்க, நேற்றே வந்து கெஸ் பண்ணிட்டீங்க சில பேர், நீங்கள் வந்து car வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நாங்கள் வந்து car தான் வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஏபிடி மாருதி அப்படிங்கிற ஷோரூமுக்கு வந்து போயிருந்தோம். நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கார் ப்ரிஃபர் பண்ண மாடல் வந்து பார்த்திங்கன்னா ertica மாடல் விஎக்ஸ்ஐ ஆட்டோமேட்டிக். அது மட்டும் இல்லாமல் மிட் எண்டு வந்து மாடல் இது. இது வந்து பார்த்திங்கன்னா எட்டு பேர் வந்து உட்காந்து போகிற அளவுக்கு இருக்கும். ஏன்னா மாமனார் மாமியார் நாத்தனார் ஃபேமிலி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது போனால் சேர்ந்து போவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுத்தாச்சு. அதனால் வந்து இந்த car தான் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டிங் டிரைவிங்க்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஓட்டுன car. இது பின்னாடி நாங்கள்லாம் உட்காந்துருந்தோம். அதுக்கு பக்கத்தில் வந்து அவர் ஷோரூமில் வேலை பார்க்குறவங்களும் வந்து கைட் பண்ணாங்க. ஸோ ரொம்ப வந்து சந்தோஷமாக எங்கள் வீட்டுக்காரோடைய கனவு வந்து நிறைவேறிடுச்சு. அந்த பிரபஞ்சத்துக்கும் அந்த இறைவனுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து எப்படி அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு லோன் வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம். அது வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ வீட்டு லோனில் ஒரு கால் பகுதி வந்து அடைச்சாச்சு. அதனால் வந்து பேங்க்கில் வந்து சொன்னாங்க, இப்போ வந்து car ரேட்டு வந்து குறைஞ்சிருக்கு. நிறைய பேர் நீங்கள் யூடியூப் திறந்தா பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து car வாங்கியிருப்பாங்க.
car என்னடா அவ்வளோ சீப்பாக போயிடுச்சா அப்படின்னு இல்லை, நம்ம வந்து பேங்க் லோன் அப்ரோச் பண்ணும்போது நம்ம அதை வாங்க முடியும். ஆனால் நம்மளால் திரும்ப அதை கட்ட முடியுமா அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நமக்கு வந்து ஆஃபர் வந்து தேடி வருது அப்படிங்கும்போது நம்ம வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை கடன் வந்து ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை, அதே லெவலில் இருக்குது. இப்போ நாங்கள் வீட்டு லோன் வாங்கினோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி பேங்க் லோன் வந்து பார்த்திங்கன்னா டென் லேக்ஸ் வந்து நாங்கள் வாங்கினோம். ஸோ அதனால் வந்து வீட்டு லோனில் அந்த அளவுக்கு அடைச்சிருந்தோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அதை ப்ரிஃபர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக வந்து நாங்கள் வந்து சரி வாங்கலாம்னு சொல்லி நானுமே வந்து ஒத்துக்கிட்டேன். ரொம்ப என் மனசை வந்து கன்வின்ஸ் பண்ணி தான் நான் ஒத்துக்கிட்டேன். நான் இதுக்கு முன்னாடி என் வாயில் வர்றது car வேண்டாம். நான் சேவிங்ஸ் வீடியோ போடும் போதெல்லாம் சொல்லியிருப்பேன், என் வீட்டுக்காரர் வந்து ரொம்ப ஆசைப்படுற ஒரு விஷயம், ஆனால் நான் வந்து வேணான்னு சொல்கிற விஷயம் அப்படின்னு. என் வீட்டுக்காரரை விட என் பையன் தான் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா car மேலே ரொம்ப ஆசையாக இருக்கும். அதுவும் தார் வாங்கணும்னு சொல்லுவான். தார்னு ஒரு மாடல் இருக்கும், ஜீப் மாதிரியே இருக்கும். அந்த மாடல் வந்து car வாங்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பான். ஆசைப்படுறதெல்லாம் பெருசாக தான் ஆசைப்படுவார் இவர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி நம்ம பட்ஜெட்டுக்கு நமக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம்னு சொல்லி அன்னைக்கு திருவாதிரை டிசம்பர் மூணு நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஏபிடி போனது பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் போய் பார்த்தது, டெஸ்டிங்லாம் எடுத்தது, டெஸ்டிங் டிரைவிங்லாம் பண்ணது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் போனது திருவாதிரை ஜனவரி மூணாம் தேதி பௌர்ணமி திதி சிவனுக்கு உரியது. பௌர்ணமி நான் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுவேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த நாளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சைன் பண்ண போனோம். நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது ஏபிடி மாருதியில். ஆனால் அங்கே வந்து நாங்கள் car எடுக்கலை. எங்கள் சின்ன அத்தை அவங்க ஃப்ரெண்டு இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பிஎல்ஏ வந்து எடுங்கன்னு சொல்லி அந்த கண்டோன்மெண்ட்டுக்கிட்ட இருக்கிற அங்கே வந்து நாங்கள் எடுத்தோம், நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்களும் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஸோ அங்கே வந்து நாங்கள் மாற்றிக்கிட்டோம். அதனால் வந்து அங்கே போய் திருவாதிரை அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் ஃபஸ்ட்டு சைன் பண்ணோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நேற்று தேய்பிறை சஷ்டியில் வியாழக்கிழமை guru பகவானுக்கு உரிய அந்த அற்புதமான நாளில் நாங்கள் வந்து அந்த மாமனார் மாமியாரோட வந்து காரை வந்து எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் வந்து டெலிவரி car டெலிவரி எங்களுக்கு அன்னைக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதனால் வந்து வந்திருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் பண்ணது போய் பார்த்தது பன்னெண்டு பன்னெண்டு பிரபஞ்சத்தோட ஒரு சக்தி வாய்ந்த நம்ம சூப்பர் ஸ்டாரோட பிறந்த நாள் வேற. அவர் எப்படி கஷ்டப்பட்டு எப்படி வந்து super star லெவலுக்கு வந்தாரோ அதே மாதிரி நம்மளும் வருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட கடனெல்லாம் அடைச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் வந்தோம், பார்த்தோம். அதே மாதிரி பௌர்ணமி லக்ஷ்மி குபேர பூஜை அன்னைக்கு நான் வந்து ஏபிடியில் வந்து பார்த்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் கணவருடைய நட்சத்திரம் பூரம். அந்த நட்சத்திரத்தை தான் வந்து பார்க்க ஆரம்பித்தோம். வாங்கினது நேற்று டெலிவரி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் தான். பஞ்சமி திதியில் வந்து குளிகை நேரத்தில் வீட்டிலேருந்து கிளம்பணும். அதே மாதிரி தேய்பிறை சஷ்டி ஆரம்பிக்கும் போது car வந்து டெலிவரி ஆச்சு. இது எல்லாமே பிரபஞ்சம் வந்து நமக்கு உணர்த்தக்கூடியது, இறைவன் நம்மளோட இருக்காரு அப்படிங்கிறது தான். இந்த காரோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி ரெண்டா இருபத்தி எட்டாயிரம் பதினாலு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் வந்து நாங்கள் முன்பணம் வந்து கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே லோன் ப்ராசஸ் தான். அதுக்கான டாக்குமெண்ட்ஸ், அதுக்கான சைன் பண்ணுற ப்ரொசீஜர் எல்லாமே இருந்தது. எங்கள் சின்ன அத்தையுமே வந்திருந்தாங்க. அப்புறம் எங்களோட வெல்விஷர் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா தம்பி சதாம், அவர் காரில் தான் எப்போவுமே நாங்கள் வந்து எங்கே போனாலும் போவோம். ஸோ அவரையும் வந்து ஒரு எங்களுக்கு சப்போர்ட்டுக்காகவும் எங்களுடைய வெல்விஷராகவும் அவரை இன்வைட் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் தம்பி ராஜ்குமார் எங்கள் வீட்டுக்காரோட ரொம்ப வந்து பெஸ்டின்னு சொல்லலாம். அப்படி ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு. ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இவருக்கும் அவருக்கும் ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனாலுமே வந்து ராஜகுமார்ட்டே வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள்லாம் கேட்பாங்க. ஸோ அவரும் வந்து வந்திருந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் சின்னத்தை அவங்க ஆஃபீஸில் வேலை செய்கிற அவங்க ஃப்ரெண்டு எல்லாமே வந்திருந்தாங்க. ரொம்ப வந்து சப்போர்ட்டிவாக வந்து எங்களுக்கு கைட் பண்ணாங்க. அவங்களோட சப்போர்ட்டிவ்னாலே தான் நாங்கள் வந்து இந்த car வந்து எடுத்தோம். car வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இதுதான் நாங்கள் வாங்கின காரு. அதே meroon கலர். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெஸ்டிங்க்கு எடுத்தது. ஒயிட் கலர் எடுங்க, ஒயிட் கலர் எடுங்க, ஏன்னா அது வந்து சீக்கிரமாக கிடச்சிரும். ஆனால் இந்த மாதிரி கலர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, லேட் ஆகும்னு சொன்னாங்க. ஆறு மாதம் கழித்து கிடைக்க வேண்டிய காரு ஒரு ஒரு மாதத்துலேயே கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சின்னத்தையும் வந்து எனக்கு வந்து கங்க்ராட்ஸ் பண்ணாங்க, கை கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மாமனார் மாமியாரோட ஆசீர்வாதத்தோட நல்லபடியாக வந்து எங்கள் அம்மா வீட்டிலேயே வந்து ப்ளஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள்லாம் வந்து சந்தோஷமாக வந்து காரில் ஏறி உக்காந்தாங்க. வீட்டுக்காருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பிரபஞ்ச சக்தி எப்படி இங்கே ஒர்க் அவுட் ஆச்சுன்னா, எங்கள் வீட்டுக்காரர் எங்கே போனாலுமே எந்த காரில் போனாலும் அந்த காரை பற்றி பேசிக்கிட்டே போவார். நான் கூட திட்டுவேன், எப்போ பார்த்தாலும் ஏங்க வாங்காத ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவார். பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லையான்னு. ஆனால் அவர் வந்து அதை நிப்பாட்டவே மாட்டார். யூடியூப்ல வந்து பார்க்கறது, இன்ஸ்டாகிராமில் பார்க்கறது, என்ன car மாடல் வந்திருக்கு, என்ன வந்து நம்ம புதுசாக வந்திருக்கு, எவ்வளோ ரேட்டு, நம்ம பட்ஜெட்டுக்கு என்ன, இதை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பிரிஞ்சி இலையில வந்து பார்த்தீங்கன்னா ஆசைகள்லாம் எழுதி நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட சொன்னோம் அப்படின்னு நடக்கும்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அதை வந்து எங்கள் வீட்டுக்காரும் வந்து இந்த தடவை வந்து வருஷப்பரப்பு அன்னைக்கு செஞ்சார். அதை வருஷப்பரப்புக்கு முன்ன முன்னாடி வந்து செஞ்சார். அதில் அவரோட ஆசை வந்து பார்த்தீங்கன்னா இந்த car வாங்கணும், இந்த காருன்னு இல்லை car வாங்கணும் அப்படிங்கிறது. ஆனால் அவரோட ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா வேற பெரிய லெவலில் ஒரு car வந்து யோசிச்சு வச்சிருந்தார், அதுதான் வாங்கணுங்கிறது தான். ஆனால் இது வந்து அந்த ஆசையை வந்து கொஞ்சம் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து எங்கே போவோம், எது வாங்கினாலும் நாகமணி அம்மாட்ட போய் காமிக்கிறது தான் நம்மளுடைய வேலை. அவங்க ஆசீர்வாதத்துல தான் எல்லாமே நடக்குதுங்கிறத நாங்கள் முழுசாக நம்புறோம். அவங்களுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுத்துட்டு car வாங்கினப்ப முதல்ல ஸ்வீட் சாப்பிட்டது நம்ம நாகமணி அம்மா தான். நாங்கள் போகிறது வாங்கி கொடுத்த ஸ்வீட்டை வந்து நல்லா வந்து ச அவர் ஊட்டி விடுவார் எப்போவுமே. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து ஊட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே புத்துக்கிட்ட வச்சு எங்களுக்கு வந்து தீப ஆராத்திலாம் காமிச்சு நல்லபடியாக இருக்கும்னு சொல்லி அந்த சாவி வந்து அம்பாள் கையில் வச்சு எங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் சொன்ன மாதிரி பிரபஞ்சம் வந்து நம்ம எந்த நாள்லாம் வந்து நமக்கு நல்ல நாள், நம்ம எப்படி பூஜை பண்ணோமோ அந்த நாள்ல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த car ப்ராசஸ் வந்து எங்களுக்கு நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம எங்கே போனாலும் முருகன் அருள் முன் நிற்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் comment பண்ணால் கூட நிறைய பேருக்கு நான் சிறுவாபுரி பதிகத்தப்ப முருகன் அருள் முன் நிற்கும்னு சொல்லுவேன். எனக்குமே அது நடக்கணும் இல்லையா, நடந்திருக்கு. இந்த car வந்து ப்ராசஸ் நான் திருவாதிரை அன்னைக்கு போகும்போது ஓம் நம சிவாயா அப்படிங்கிற ஒரு மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு car முன்னாடி போயிட்டு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி நேற்று நாங்கள் போகும்போதும் முருகன் படம் போட்ட யாம் இருக்க பயமே, நான் வந்து இந்த லோனை வந்து எப்படி கட்ட போகிறோம், எப்படி அடைக்கணும், அதான் நம்மளோட உண்மையான சக்ஸஸ் இல்லையா, அதை தான் நான் யோசிச்சுட்டு வந்தேன். அப்படி யோசிச்சுட்டு நான் பார்க்கும் போதெல்லாம் ஓ முருகன் படம் வருது, யாம் இருக்க பயமேன் அப்படின்னு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. சரிப்பா உன் மேலே பாரத்தை போட்டேன், உன் திதியில தான் நான் எடுக்கிறேன், நீ தான் பார்த்துக்கணும், எங்களை வந்து யார்கிட்டயும் வந்து தலைகுனியை மட்டும் வச்சிடாத, கை கட்டி நிற்க வச்சிடாத அப்படின்னு. ஏன்னா நம்ம நல்லா வாழும்போது எல்லாருமே வந்து கூட இருப்பாங்க, ஆ சரி சூப்பர் அப்படின்னு சொல்லி வாயிலையாவது சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் சரிஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த கடனை வந்து கட்ட முடியலன்னு கையை பிசைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நான் அப்போவே சொன்னேன், இதெல்லாம் ஓவரு ஆடம்பரம், இதெல்லாம் செய்யாதீங்கன்னு கேட்டிங்களா அப்படின்னு எந்த வாய் புகழ்ந்துச்சோ அந்த வாயே சொல்லும். அதை தான் நான் வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்டையும் சொன்னேன். அந்த மாதிரி மட்டும் போய் நின்றாதீங்க. எப்படி நம்ம வீட்டு லோனை வந்து அடைச்சிட்ருக்கோமோ அதே மாதிரி இதையும் வந்து கரெக்டாக அடைச்சிருங்க. எந்த சூழ்நிலையிலையும் கை கட்டி மட்டும் யார்ட்டையும் நின்றாதீங்க, கை நீட்டிடாதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவரும் வந்து சரின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து என் பையனும் வந்து, அம்மா நம்ம ஜெயிச்சிட்டோமா, நம்ம கோடீஸ்வரன் ஆயிட்டோமா அப்படின்னு சொன்னான். இல்லைப்பா, நம்ம என்னைக்கு வந்து கடனை ஃபுல்லாக அடைக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம உண்மையான கோடீஸ்வரங்க. அது வரைக்கும் நம்ம ஏழை தான். அந்த கடனை அடைக்கிறதுக்கு நீயும் வந்து அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். நீ வந்து தொல்லை பண்ணக்கூடாது, வெட்டி செலவுலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு பிடிச்ச வன்னி மரத்துக்கிட்ட நாகமணி கோவிலில் நல்லபடியாக வந்து வன்னி மரத்திட்ட சொல்லிட்டு நன்றி சொன்னேன். இலை வந்து எனக்கு பறிக்க முடியல, மேலே இருந்துச்சு. அப்புறம் அப்பா கையாலே வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே எனக்கு வந்து பறித்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தேரில் வந்து வீதி உலா வர மாதிரி நாங்கள் வந்து நாகமணி அப்பாவை உட்கார வச்சு, அவர் தான் வந்து நாகமணி தேவியோட அம்சம்னே நாங்கள் பார்க்குறோம். ஸோ அவரை வந்து உட்கார வச்சு ஒரு ரவுண்டு வந்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க எல்லாருமே வந்து போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவரோட கால் பட்டுருச்சு, இனிமேல் வந்து எங்களுக்கு எதுவும் தப்பாக நடக்காது, இந்த கடனை நாங்கள் சீக்கிரமாக அடைச்சிருவோம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கோவிலில் எங்கள் வளர்ச்சியை ஆரம்பத்திலேருந்து பார்த்தவங்க இவங்க. நாங்கள் வந்து காதலிக்கும் போதுலேருந்து இந்த கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். அந்த கோவிலில் நாங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நாங்கள் எப்படி இருக்கோங்கிறத அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இத்தனை வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கூட அவங்க துணையாக இருக்காங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் இவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அந்த விஷயத்த நாங்கள் செய்வோம். அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி. ஸோ அதனால் வந்து அவர் வந்து காரில் வந்து உட்கார்ந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் வியாழக்கிழமை அவர் வந்து மௌன விரதத்தில் இருப்பார். அந்த விரத டைமில் போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப பேசுனா கூட சில நேரங்களில் மனசு வந்து சரணப்படும். ஆனால் அவர் மன அமைதியில் இருக்கும்போது எங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணார். அது பெரிய விஷயமா இருந்துச்சு. குருவோட ஆசீர்வாதம் வியாழக்கிழமையில கிடச்சிது. அதுக்கப்புறம் என்ன ட்ரீட்டு தான் போய் சங்கீதாஸில் வெஜ் வடை பாயசத்தோட சாப்பிட்டுட்டு நல்லபடியாக வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். மாமாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவார், அந்த எமோஷன்ஸ்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதே மாதிரி வீட்டில் வந்து போர்ட்டிகோன்னு ஒன்று கட்டிட்டோம். அதில் வந்து நிப்பாட்ட car ஒன்று இல்லையேன்னு சொல்லி ரொம்ப நாளாக எங்கள் வீட்டுக்காரோடைய ஆசையை வந்து போர்ட்டிகோ ஃபுல்லாக நிறைஞ்ச மாதிரி ஒரு காரை வந்து சிங்கம் மாதிரி வந்து நிப்பாட்டி சாதிச்சிட்டாரு. ஸோ எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த வீடியோ மூலமாக வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கிறேன். இதுக்கு செல்ல பேர் ரெட் வெல்வெட்டான். எனக்கு கூட வைக்க மாட்டாங்க, ஆனால் இதுக்கு வச்சுருக்காங்க, ரெட் வெல்வெட்டுன்னு பேர் வச்சுருக்காங்க. என் பையனுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதனால் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஆசையை எந்த அளவுக்கு நம்ம பேசுகிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம அடம் பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக நடக்கும். என் வீட்டுக்காரர் ஆமாம் நம்மளாம் இதெல்லாம் எதுக்கு வாங்கணும், நமக்கெல்லாம் கட்ட முடியுமான்னு நினச்சிருந்தாருன்னா அவரால் வாங்கியிருக்க முடியாது. நம்மளால் கட்ட முடியும், நாம் கண்டிப்பாக கட்டுவோம், நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, கடவுள் துணை இருக்கான், இதே தான் சொல்லுவார். ஸோ அதனால் இந்த பிரபஞ்சத்துக்கும் அந்த இறைவனுக்கும் எங்களுடைய பெற்றோர்களுக்கும் சுற்றி உள்ள நண்பர்களுக்கும் நன்றி சொல்லி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். பிடிச்சிருந்தால் like பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.